இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: மரியா எலிசபெத்தை சந்தித்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பொதுவாக குருத்துவ குடும்பத்தினர் எரிகோவில் குடியிருந்தன. எலிசபெத்து முதிர் வயதில் கருவுற்றதால் நாணத்துடன் சற்று தலைமறைவாயிருந்தார். துரித தகவல் பரிமாற்றம் இல்லாத அந்த நாட்களிலும் மரியாவுக்கு அவர் ஒதுங்கி வாழ்ந்த ஊர் தெரிய வந்தது. அங்கே போய் எலிசபெத்தை வாழ்த்தினார். எளிதில் அடையாளம் கண்டுகொள்ள முடியாத கடவுளின் செயலை கண்டுணர உதவுபவர் தூயாவியார் என்பது லூக்கா நமக்கு தூயாவியாரை பற்றி புகட்டும் ஒரு பாடம். எலிசபெத்து தூயாவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். தூய மரியன்னையை ஆண்டவரின் தாய் என புரிந்து கொள்கிறார். அவர் கருவில் வளர்ந்த குழந்தையும் கருவிலேயே தூயாவியால் நிரம்பியிருக்கும் என்ற கபிரியேலின் வாக்குக்கேற்ப ஆண்டவரின் தாயை அடையாளம் கண்டு துள்ளிற்று. ஆண்டவரின் அடிமை இப்போது எலிசபெத்தின் அடிமை போல் மாறுகிறார். இயேசுவை கருத்தரித்தார் என்பதாலே மரியா பேறு பெற்றவரானார் என்றாலும் அவர் இறைவார்த்தை கேட்டு அதன்படி செயல்பட்டார் என்பதிலேதான் அவரது பெருமை வெளிப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியா ஆண்டவரின் தாயாக உயர்த்தப்பட்ட பின்பு நம் அனைவருக்கும் மிகவும் முன்மாதிரியாக வழிகாட்டியாக திகழ்கிறார். தனது உயர்ந்த நிலையிலிருந்து இறங்கி வந்து வயதான தாய் எலிசபெத்தை துணிச்சலோடு சந்திக்கின்றார். அவருடைய வாழ்விலும் கடவுள் அதிசயம் செய்ததால் அவரை வாழ்த்துகின்றார், ஊக்கப்படுத்துகின்றார். தனது வயிற்றுள்ள குழந்தை அக்களிப்பால் துள்ளுகின்றது. எலிசபெத்தில் வயிற்றுள்ள குழந்தையும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது.
தாயினுடைய மகிழ்ச்சி பாராட்டு குழந்தையையும் அடைகின்றது. பின்பு தேவையை உணர்ந்து மூன்று மாதம் தங்கி பணி செய்கின்றார். நமது வாழ்விலே பிறரை உயர்வாக கருதி, அதுவும் மிகவும் நெருக்கடியாக உள்ளவர்களின் தேவையை உணர்ந்து பணி செய்யும் தியாக மனநிலையை அன்னை மரியாவிடமிருந்து கற்றுக்கொண்டு வளர்த்து கொள்வோம். நமது உதவிகள் சிறிய உள்ளங்களுக்கும் பேரானந்தத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக வழங்கட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறரின் தேவை உணர்ந்து நான் தேடிச் சென்று பிறரன்பு பணிகளை ஆர்வமாக செய்கின்றேனா? இறைவனது அரும்பெரும் செயல்களை நான் எங்கெல்லாம் காண்கின்றேனோ மனதார வாழ்த்துகின்றேனா? எனது வாழ்விலே இறை அனுபவம் மனித நேய செயல்களும் இணைந்து செல்கின்றதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரின் தேவையை உணர்ந்து தேடிச் சென்று பிறரன்பு பணிகளை மிகவும் ஆர்வத்தோடு செய்யவும், உமது அரும்பெரு செயல்களை எங்கெல்லாம் காண்கின்றோமோ ஊக்கப்படுத்தவும், எங்களுக்கு கிடைத்த இறை அனுபவமும் மனித பணிகளோடு இணைந்து செல்லவும் வரம் தாரும். ஆமீன்.